அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சிவராமன் சேலம் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில இன்னைக்கு சேலம் அரசு மருத்துவமனையில் காலை 5:30 மணிக்கு உயிரிழந்திருக்கார். அவருடைய தந்தை சாலை விபத்தில் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. ஒரே நாளில் 2 மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இதனுடைய பின்னணியில் என்ன நிகழ்ச்சி அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்ல.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்ல ஒரு தனியார் பள்ளி, கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு தனியார் பள்ளியில் போலியாக NCC camp நடத்துகிறோன்னு சொல்லி ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிவராமன் என்பவர் உள்ளே போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு 13 வயது மாணவியோடு ரொம்ப நெருங்கி பழகி அந்த மாணவியை வந்து தன்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தி பாலியல் தொல்லை கொடுத்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டில் சிவராமன் கைது செய்யப்படுறாரு. இந்த கைது செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாணவி தனக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுருக்குன்னு சொல்லி தன்னுடைய ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் வந்து அதை பெருசாக கண்டுக்கலை. பள்ளியினுடைய தாளாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. தாளாளரும் இதை பெருசுப்படுத்தலை. ஏன்னா பள்ளியினுடைய பெயர் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் அது அந்த பிரச்சனை அவங்க வீட்டுக்கு போகுது. அப்பா அம்மா வர்றாங்க, காவல்துறையில் புகார் செய்கிறாங்க. காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்குங்கிறது முழுமையாக தெரிஞ்ச பிறகு காவல்துறை இதை தீவிரப்படுத்துகிறது. பள்ளியுடைய தாளாளர், ஆசிரியர் உட்பட கிட்டத்தட்ட 11 பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்படுறாங்க. அதன் தொடர்ச்சியாக இவர் தலைமறைவாகிறார் சிவராமன். தலைமறைவான சிவராமனை அவர் நாம் தமிழர் கட்சியில் இளைஞர் பாசறை பொறுப்பில் இருந்ததுனால உடனடியாக கட்சியும் அவரை விட்டு நீக்குது. கட்சி பொறுப்பாளர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க இது செஞ்சது தவறுன்ற அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர்களை இவர் கோயம்புத்தூர்ல தங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவலை காவல்துறை கொடுக்குறாங்க. காவல்துறை கோயம்புத்தூரில் இவரை கைது செய்யுது. கைது செய்யும் போதே இவர் வந்து தப்பிப்பதற்காக எலி பேஸ்ட்டை வந்து உட்கொண்டாரு அப்படிங்கிற ஒரு காவல்துறை குறிப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த மாதம் 17ஆம் தேதியே அவருக்கும் சிவராமனுடைய மனைவிக்கும் ஏற்பட்ட குடும்ப தகராறுல அவர் வந்து இந்த எலி மருந்து சொல்லக்கூடிய எலி பேஸ்ட்டை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. கிருஷ்ணகிரியில வச்சு அவருக்கு சிகிச்சை நடந்திருக்கிறது. அந்த சிகிச்சையில் வெளியே வந்த பிறகுதான் இந்த சம்பவத்தில் அவர் கைது செய்யப்படுறாரு. அப்போ ஏற்கனவே எலி பேஸ்ட் சாப்பிட்டு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை தான் காவல்துறை கைது செய்யும் போது தப்பிக்க பார்த்தாரு. அவர் கால் உடஞ்சு சொன்னாங்க. அது எப்படி உடஞ்சிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். கால் உடஞ்சிருச்சு. அப்போ சேலம் சிறையில் அவர் அடைக்கப்படுறாரு. சிறையில் அடைக்கப்பட்டு 2 நாட்கள்லேயே அவர் வந்து உடல்நலக்குறைவு ஏற்படுது. அதே போல் அந்த கால் கட்டு போட்டிருக்கிறனால அந்த சிகிச்சைக்காகவும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்படுறாரு.
எலி பேஸ்ட்டை பொறுத்தளவில் அது உடனடியாக ரியாக்ட் பண்ணாது. ஆனால் நிச்சயமாக அந்த எலி பேஸ்ட் சாப்பிட்டவங்க ஒரு மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ள மிகப்பெரிய விளைவுகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவ தரப்பு சொல்கிறாங்க. அந்த எலி பேஸ்டுடைய விளைவுல தான் அவர் இன்றைக்கு காலையில் உயிரிழந்திருக்காரு. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இவர் உயிரிழந்து மட்டும் இல்லாமல் இவருடைய தந்தை இந்த செயலில் இவர் ஈடுபட்டதனுடைய மன உளைச்சல் தாங்க முடியாமல் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி இருசக்கர வாகனத்தில் ஒரு வண்டியில் சாலையில் போயிட்டு இருக்காரு. அங்கே அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து சாலையிலே அடிபட்டு இறந்து போறாரு. ஒருத்தன் செஞ்ச தவறுக்கு அவருடைய தந்தையும் இறந்து ஒட்டுமொத்தமான குடும்பமும் பாதிக்கப்பட்டு இப்போ அவரும் உயிரிழந்திருக்காரு. இந்த வழக்கில் சிவராமன் எலிப்பேஸ்ட் எலிப்பருந்து அருந்தி உயிரிழக்கலாம் கூட நிச்சயமாக அவருக்கு கடுமையான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, அவர் ஒரு மாணவிட்ட மட்டும் பாலியல் சீண்டலில் ஈடுபடலை. கிட்டத்தட்ட 13க்கும் மேற்பட்ட மாணவிகள், 19 மாணவிகள் அந்த கேம்ப்ல இருந்திருக்காங்க. 13க்கும் மேற்பட்ட மாணவிகள் இவர் மீது பாலியல் சீண்டல், பாலியல் தொல்லை போன்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதுல 2 மாணவிகளை இவர் வந்து தன்னுடைய பாலியல் தேவைக்கு அதிகமாக பயன்படுத்திருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் ஒரு இடத்தகராறு, இவர் வந்து நான் வந்து இந்த இடத்தகராறை முடிச்சு தரேன்னு சொல்லி இவர் வந்து தன்னை வழக்கறிஞர் போல காட்டிக்கொண்டு நீதிமன்றத்தில் இந்த இடத்துக்கு 36 லட்ச ரூபா பணம் கட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப தகராறுல நீதிமன்றத்துடைய ஆணை போலயே ஒரு ஆணையை போலியாக தயாரித்து நீதிமன்றத்துடைய வங்கி கணக்கு என்ற ஒரு வங்கி கணக்கை காட்டி அதில் பணம் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி செலானையும் காட்டி போலியாக ஆவணங்களை தயாரித்து 36 லட்ச ரூபா ஏமாத்தணும்னு சொல்லி ஒரு சீட்டிங் வழக்கம் அவர் மேலே பதிவு செய்யப்படுகிறது. சீட்டிங் வழக்கு, 2 போக்சோ வழக்கு, இது தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாக பரபரப்பாகுது. காரணம் என்னன்னா, கொல்கத்தாவுடைய மருத்துவ மாணவியுடைய மரணம் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இந்தியாவில் உருவாயிருக்கு அப்படிங்கிற அச்சமும் பயமும் ஏற்பட்டிருக்க இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் என்பது அது பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறிடுச்சு. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை இது நேரடி கண்காணிப்பில் கொண்டு வராரு. ஐஜி பவானீஸ்வரி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படுகிறது. அப்புறம் சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையிலையும் ஒரு சிறப்பு குழு உருவாக்கப்பட்டது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பாலியல் தொல்லைகளுக்கு சிறப்பு கவனம் எடுத்து இப்படி குழுக்கள் அமைக்கப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவில் இது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான வழக்காக பார்க்கப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறை, குறிப்பாக கிருஷ்ணகிரி காவல்துறை இதை ரொம்ப தீவிரமாக கையில் எடுத்தாங்க. இது உடனடியாக முடிக்கணும். ஏன்னா இது போன்ற செயல்கள் இனி ஈடுபடாமல் இருக்கணும்னா இதற்கு ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு காவல்துறை தள்ளப்பட்டது. காவல்துறையின் செயல்பாடை பொறுத்தவரை இந்த வழக்கில் மிக தீவிரமாக இருந்தது, சிறப்பாகவே இருந்திருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வழக்கில் கொடுக்கப்படுகிற தண்டனை என்பது உடனடியாக கிடைக்கணும், நீதி உடனடியாக கிடைக்கணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தனிப்பட்ட உத்தரவு போட்டிருக்காரு. 60 நாளைக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இந்த வழக்கில் நீங்க உடனடியான தீர்வு காணுங்க அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிச்ச அடிப்படையில் மிக தீவிரமாக இந்த வழக்கை கண்காணித்து வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் தான் சிவராமன் உயிரிழந்திருக்காரு. இது குறித்து நம்ம மருத்துவர்கள்ட்ட மனநல ஆலோசகர்கிட்ட பேசும்போது இந்த சின்ன குழந்தைகளை பண்ணக்கூடியவங்க சாதாரண மனநிலையில் நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் மனநிலை இருக்கணும், இல்லை ஒரு சைக்கோபாத்தாக இருக்கணும். அப்படி மனநிலை இருக்கக்கூடியவன் தான் இது மாதிரி சிறு குழந்தைகளை வந்து தன்னுடைய இச்சைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பான். அவன் வந்து இது சமூகத்துக்கு வந்து ஒரு ஒரு அழுக்கு போல தான், ஒரு டஸ்ட்டு போல தான், ஒரு சோசியல் டஸ்ட்டு போல தான் அப்படின்னு தான் சமூக ஆர்வலர்களும் மனநல ஆலோசகர்களும் சொல்கிறாங்க. அப்போ இந்த சிவராமன் என்பவர் வந்து தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களில் அவர் ஈடுபட்டிருக்கணும். அப்படின்னா தான் இது வந்து வெளியே தெரிஞ்சிருச்சு. ஒரு குழந்தைக்கு இல்லை ஒரு 2 பிள்ளைக்கு ஒரு 13 குழந்தைகளுக்கு புகார் கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைக்கு நடந்த இன்சிடென்ட் வெளியே வந்ததுனால, அது சர்ச்சையாக மாறியதுனால, அது வழக்கு சிறை என்று வந்ததுனால மற்ற பிள்ளைங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் வேற எந்தெந்த இடங்கள்ல இப்படி பண்ணாரு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா தான் இவருடைய இயல்பு வெளியே வரும். இதில் என்ன பெரிய குடும்பம்னா, இவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு. இவரும் திருமணமாகி, அதுவும் காதல் திருமணம் செய்து, சாதி மறுப்பு திருமணம் செய்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொண்டு, அது அவருக்கும் ஒரு 2 வயசுலேயே 3 வயசுலேயே அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. தன் குழந்தை வயசுல தான் அந்த குழந்தை, இது 3 வயசு, அது 13 வயசு. இவருக்கு 30 வயசு, அந்த பிள்ளைக்கு 13 வயசுனா கிட்டத்தட்ட 17 வயசு வித்தியாசம். 17 வயசு வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய நீங்கள் வந்து ஒரு ஒரு மெச்சூர்டாக இருக்கக்கூடிய ஒரு 25 வயசு பொண்ணு மேலே வந்து ஒரு கிரேஸ் வருது, ஒரு லவ் வருது, ஒரு அஃபெக்ஷன் வருதுன்னா கூட அது சரி பாலியல் ஒரு ஒரு கவர்ச்சின்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் 13 வயசு குழந்தை மேலே ஒருத்தனுக்கு வந்து ஈர்ப்பு வருது, அதை தன் பாலியல் தேவைக்கு ஒருத்தன் பயன்படுத்தணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி மனுஷனாக நம்ம வந்து கருத முடியும்? அவனை எப்படி வந்து சக மனிதனாக பார்க்க முடியும்? அப்போ அவன் செய்த வினைகளுக்கான இது வந்து சில பேர் கர்மான்னு சொல்லுவான், சில பேர் விதின்னு சொல்லுவான், சில பேர் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைன்னு சொல்லுவாங்க, தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சிவராமன் செய்த வினைகளுக்கான தீர்வை அவரே தேடிட்டு இருக்காரு. இது வந்து காவல்துறை நிச்சயமாக அதுக்கான தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம், சட்டம் அதற்கான தண்டனையை கொடுத்துருக்கோம், நீதித்துறை நிச்சயமாக அவருக்கான தண்டனையை கொடுத்துருக்கணும், கொடுக்கணும், கொடுக்காம இருக்க முடியாது. ஆனா இப்போ அவரே அவருக்கான தண்டனை கொடுத்து தானே தற்கொலை செய்து இறந்து போயிருக்கார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பெண்களுக்கு பாதுகாப்பட்ட சூழலும் உருவாயிருக்கிற இந்த நேரத்தில், குறிப்பா பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பட்ட சூழல் உருவாயிருக்கிற இந்த சூழ்நிலையில சிவராமன் போன்றவருடைய இந்த சம்பவம் என்பது ஒரு பாடமாக அமையணும். இனி ஒரு பெண்ணை தொட்டா இந்த மாதிரி நமக்கும் நடந்துரும், நமக்கும் ஒரு சட்டத்தின் வழியாகவோ இல்லை ஏதோ இல்லை, சட்டத்தில் தப்பிச்சா கூட மனசாட்சிப்படி தப்பிக்க முடியாது, மனசாட்சிப்படி தப்பிச்சா கூட அறம்னு ஒன்று இருக்குது, அதன்படி தப்பிக்க முடியாது. நிச்சயமாக காலையில் தப்பு செஞ்சால் மாலையில் நமக்கான தண்டனை கிடைக்குங்கிற பயமும் அச்சமும் ஒவ்வொருத்தனுக்கும் வந்தால் மட்டும்தான். ஒவ்வொரு ஒரு சமூகம் வந்து குற்ற சமூகமாக மாறுதுன்னா அந்த சமூகத்தில் கூடிய ஒவ்வொரு நபரும் குற்றவாளியாக மாறதான் சமூகம் குற்ற சமூகமாக மாறும். அப்போ அந்த ஒவ்வொருத்தனும் திருந்தணும் அப்படின்னா இந்த சிவராமனுடைய இவனுக்கு நடந்திருக்கிற இந்த செயல் இனி பெண்களை தொடக்கூடிய, குழந்தைகளை தொடக்கூடிய, பிள்ளைங்களை தொடரணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பாடமாக அமையணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.